Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சுமல் பாய்ஸ் உண்மை கதையை பற்றி தான் பார்க்க போகிறோம். குணா குகையில் அப்படி என்ன தான் நடந்துச்சு அதை பற்றின முழுமையான பதிவு தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திரைப்படங்களுக்கு எப்போதுமே தமிழ் ரசிகர்களுக்கிடையே நல்ல வரவேற்பு வருகிறது. மாலிவுட் திரை உலகை பொறுத்தவரை அங்கு பெரிய பட்ஜெட்டில் எடுக்கப்படாத படங்களும் தொடர்களும் கூட நல்ல விமர்சனங்களையும் வரவேற்பினையும் பெற்று பல நாட்கள் திரையரங்குகளில் இடம் பெறுவதுண்டு. அப்படி கடந்த 22ஆம் தேதி பிப்ரவரி மாதம் வெளியாகிய மலையாள ரசிகர்கள் மட்டுமின்றி தமிழ் ரசிகர்கள் மத்தியிலும் நல்ல வரவேற்பினை பெற்று வரும் படம்தான் மஞ்சுமெல் பாய்ஸ். மஞ்சுமெல் பாய்ஸ் படத்தில் அப்படி என்னதான் ஸ்பெஷல்னு பார்க்கலாம். மஞ்சுமெல் பாய்ஸ் படத்தை சிதம்பரம் எஸ் பொடுவேல் என்பவர் இயக்கியுள்ளார். இப்படம் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் உள்ள கொடைக்கானலில் படமாக்கப்பட்டுள்ளது. அதுவும் 101 நாட்களுக்குள் இதன் படப்பிடிப்பு முடிஞ்சிருக்கு. கேரள மாநில கொச்சியில் தங்கியிருக்கும் நண்பர்கள் கொடைக்கானலுக்கு சுற்றுலாவிற்காக வருகிறார்கள். அப்படி வருகையில் கமலின் குணா படம் எடுக்கப்பட்ட குணா குகைக்கு செல்கிறார்கள். அதில் தடை செய்யப்பட்ட பகுதிகளுக்கு செல்லும் அவர்களுள் ஒரு நண்பர் மட்டும் அக்குகையின் ஆபத்தான பகுதிக்குள் சிக்கிக் கொள்கிறார். அவரின் நிலை என்ன ஆனது, அவரை உயிருடன் மீட்டனரா என்பதே இப்படத்தோடைய கதை. உண்மையில் நடந்தது என்ன, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். மஞ்சுமெல் பாய்ஸ் திரைப்படம் இவ்வளவு பெரிய ஹிட் அடிக்கப்பட்ட காரணமாக இருப்பது இப்படம் உண்மை கதையை தழுவி எடுக்கப்பட்டுள்ளது என்று காரணம்தான். 2006ஆம் ஆண்டில் கொடைக்கானலுக்கு சென்ற நண்பர்களுள் ஒருவர் உண்மையாகவே குணா குகைக்குள் சிக்கிக் கொண்டுள்ளார். இவர்களின் இந்த அனுபவம்தான் தற்போது மஞ்சுமெல் பாய்ஸ் என்னும் பெயரில் படமாக்கப்பட்டுள்ளது. இந்த படத்தில் குணா படத்தை எடுப்பதற்கு முன்பு இந்த குகைக்கு டெவில்ஸ் கிச்சன் என்று பெயரிடப்பட்டிருந்ததாகவும், ஆங்கிலேயர்கள் தமிழ்நாட்டை ஆண்ட காலத்தில் மட்டும் 19க்கும் மேற்பட்டோர் இதில் விழுந்து இறந்ததால் இந்த பெயர் வந்ததாகவும் கூறியிருந்தனர். உண்மை கதையை உருவாக்க நினைத்த நாலாவது இயக்குனர். உண்மையாகவே குணா குகையில் மாட்டிக்கொண்டவர்களை கேரளாவில் மஞ்சுமெல் பாய்ஸ் என்று அழைக்கின்றனர். அவர்களின் கதையை படமாக எடுக்க இதற்கு முன்னோரும் பல இயக்குநர்கள் முயற்சி செஞ்சிருக்காங்க. ஆனால் பட்ஜெட் அதிகமாகும் என்ற காரணத்தினால் யாரும் இதை தயாரிக்க முன்வரவில்லை. இறுதியில் பார்த்தீங்கன்னா தற்போதைய இயக்குனர் சிதம்பரம் எஸ் பொடுவேல் முயற்சியினால் இப்படம் எடுத்து முடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த படத்தில் நடித்துள்ளவர்கள் உண்மையான மஞ்சுமெல் பாய்ஸ் உடன் 3 ஆண்டுகள் தங்கியிருந்ததாகவும் கூறப்படுகிறது. தமிழகத்தில் பலத்த வரவேற்பு. மஞ்சுமெல் பாய்ஸ் படத்திற்கு தமிழகத்தில் பலத்த வரவேற்பு கிடைத்திருக்கிறது. ஆரம்பத்தில் சென்னை உள்ளிட்ட சில நகரங்களில் சில தியேட்டர்களில் மட்டுமே இப்படம் வெளியாகி இருந்த நிலையில் படம் நன்றாக இருப்பதால் இதை பார்த்த பலரும் பாசிட்டிவான விமர்சனங்களை கொடுக்க ஆரம்பித்தனர். இதனால் படத்தில் காட்சிகள் நீக்கப்பட்டு தியேட்டர்களும் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றன. சென்னை மட்டுமின்றி திருச்சி, மதுரை, கோவை உள்ளிட்ட பகுதிகளிலும் இப்படத்திற்கான காட்சிகள் தியேட்டர்களில் இடம் பெற்று வருகின்றன. தமிழகத்தில் மட்டும் இவ்வளவு வசூலா? மஞ்சுமெல் பாய்ஸ் படம் உலகளவில் தற்போதைய வரை 45 கோடி வரை கலெக்ட் செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதில் இந்தியாவில் மட்டும் இப்படம் சுமார் 23 கோடி ரூபாய் வரை வசூல் செய்துள்ளதாகவும், படம் வெளியான முதல் வாரத்தில் தமிழ்நாட்டில் மட்டும் 2 கோடி வசூலை தாண்டியுள்ளதாகவும், இன்னும் சில வாரங்களில் இப்படம் 100 கோடியை வசூல் செய்துவிடும் என கூறப்படுகிறது. பலரும் குடும்பத்துடன் இப்படத்தை பார்க்க படையெடுத்து வருகிறார்கள். நடிகர் கமலஹாசன் மஞ்சுமெல் பாய்ஸ் பட குழுவினரை நேரில் அழைத்து நேற்று பாராட்டு தெரிவித்தார். அவர் நடிப்பில் 1991ஆம் ஆண்டு வெளியான குணா படமும் தன்னை மஞ்சுமெல் பாய்ஸ் படத்தை இயக்க வைத்ததாக அதன் இயக்குனர் முன்னர் கூறியுள்ளார். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆல் ஆப்ஷன்ஸ் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இதே மாதிரி வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுடன் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.